Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் மசாலா கிரேவி எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்பயும் வந்து பீன்ஸில் பொரியல் பண்ணுவோம், இல்லாட்டி பிரியாணியில் சேர்ப்போம், இல்லாட்டி வேறு எதாவது தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நான் மசாலா பண்ண போகிறேன், பீன்ஸ் மசாலா கிரேவி. பார்த்திங்கன்னா வந்து இது வந்து நம்ம சப்பாத்திக்கு இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு கூட இதை வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் நம்ம கிரேவிக்கு இல்லை மசாலாவுக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், சீரகம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து சீரகம் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். இப்போது ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். இப்போது பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்பயும் வந்து இதில் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். இப்போது தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இதுலேயே மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து அடுத்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, கம்மியாகவும் குறைச்சலாகவும். நான் வந்து ம மசாலா தூள் சொல்லியிருக்கேன். நான் இதெல்லாம் வீட்டில் அரைச்சது குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் குழம்பு மிளகாய் தூள்லாம் உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சதுல சக்தியில் வர வைக்கும்ல சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சக்தியும், சிக்கன் சாம்பார் பவுடர் இல்லை ம ம புளிக்குழம்பு பவுடர் இருக்கும் சக்தியில், அதை வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்து அதுலேயே வந்து மல்லி ஸ்பூன் ஒரு மல்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து உங்கள்கிட்ட எப்பயுமே சொல்லுவேன், நான் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து சக்தியில் தான் யூஸ் பண்ணுவேன்னு. கரம் மசாலாவும் சக்தியில் வாங்கி சேர்த்துக்கிறேன்.
மசாலா தூள்லாம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை சேர்த்துக்கலாம். பி இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் இப்போ தான் சேர்க்குறேன். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்துக்கு தனியாக, இப்போ பீன்ஸ் போடும்போது தனியாக உப்பு சரியாக தெரியாதுங்கிறதுனால நான் லாஸ்ட்டாக மொத்தமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு, பீன்ஸுக்கும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு தனித்தனியாக போடுற புரியாது அப்படின்னா அப்படி லாஸ்ட்டாக மொத்தமாக சேர்த்துக்கோங்க. இப்போது கிண்டி விடலாம். கிண்டி விட்டு இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்க்கணும். எதுக்காகனா பீன்ஸ் வேகிறதுக்காக தண்ணி சேர்க்கணும். நம்ம பீன்ஸ் வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறோம்ல, அது வேகணும்ல பீன்ஸ் வந்து, அதனால் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா மூடி வச்சு வேகட்டும் பீன்ஸு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து பீன்ஸ் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வேகட்டும் பீன்ஸ் வந்து. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது பாருங்களேன் நம்ம பீன்ஸ் மசாலா. இப்போ வந்து நான் கிண்டி விட்டு காட்டுறேன் பாருங்கள். பீன்ஸ்லாம் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பீன்ஸ் வேகலைன்னு நினச்சிங்கன்னா வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேக விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இப்போது லாஸ்ட்டாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட பீன்ஸ் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட பீன்ஸ் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இது வந்து க சப்பாத்தி இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நாங்கள் சப்பாத்திக்கு செய்கிறோம். நீங்கள் வந்து பூரி, இட்லி, தோசை கூட சாப்பிட்லாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.